அனைவருக்கும் வணக்கம். நான் யாருக்கும் தாழ்ந்தவன் அல்ல, யாரையும் தாழ்த்துபவனும் அல்ல. அது ஒரு இறைச்சி பதப்படுத்தி விற்பனை செய்யும் ஆலை. அந்த ஆலையில் ஒரு பல்வேறு பணியாளர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆலை பணி நிறைவுற்று எல்லோ ஊழியர்கள் வெளியேறுகின்ற தருணம். எல்லா ஊழியர்களும் ஒருவர் ஒருவராக வெளியேறிக்கொண்டே இருக்கிறார்கள். கடைசியாக அந்த அலுவலகத்தில் பணியாற்றும் ஒருவர் வெளியே வர முற்படுகிறார். அந்த தருணத்தில் இறைச்சியை பதப்படுத்துகின்ற ஒரு கூலர் அது திறந்தே இருக்கிறது. அதை எட்டி பார்க்கிறார். அது கொஞ்சம் அசுத்தமாகவும் இருக்கிறது. கடைசி நிகழ்வாக அதை சுத்தம் செய்துவிட்டு செல்லலாம் என்று முடிவு செய்த அந்த ஊழியர் அந்த கூலரில் இறங்கி சுத்தம் செய்கிறார். நன்றாக சுத்தம் செய்துவிட்டு வெளியேறும் தருணத்தில் அந்த கூலர் ஆட்டோமேட்டிக்காக மூடிக்கொள்கிறது. மூடிக்கொண்ட கூலரில் இவர் அடைபட்டுக் கொள்கிறார். அது இறைச்சி பதப்படுத்த கூலர் என்பதால் அதன் டெம்பரேச்சர் குறைந்து கொண்டே இருக்கிறது. குளிர் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. இவர் தட்டுகிறார், தட்டி தட்டி பார்க்கிறார். எந்த ஊழியருக்கு காதும் கேட்கவில்லை. ஏனென்றால் அனைத்து ஊழியர்களும் வெளியேறிவிட்டனர். மீண்டும் தட்டி தட்டி அதை திறக்க முற்படுகிறார். சோர்ந்து போகிறார், உட்கார்ந்து விடுகிறார். மீண்டும் முயற்சி செய்து தட்டி தட்டி பார்க்கிறார். இதிலே மாட்டிக்கொண்டு இறந்து விடுவோமோ என்ற அச்சம் அவருக்கு வருகிறது. நன்றாக உரத்த குரலில் கத்தி கத்தி பார்க்கிறார். யாருமே திறக்கவில்லை. ஒரு 20 நிமிடம் கடந்த பின்பு ஓய்ந்தே போய்விடுகிறார். இனி நம்ம பிழைக்கவே வழியில்லை என்ற அச்ச உணர்வில் அந்த கூலரில் ஒரு பகுதியில் சாய்ந்து உட்காருகிறார். கூலர் இந்த தருணத்தில் திறக்கிறது. ஒருவர் திறந்து விடுகிறார். இவர் மிகுந்த ஆச்சரியத்தோடு எழுந்து வந்து பார்க்கிறார். ஒரே ஒரு ஊழியர் மட்டும் நின்று கொண்டிருக்கிறார். அவரை ஓடி போய் கட்டி அணைத்து திரும்பி பார்க்கிறார். அவர்தான் அந்த நிறுவனத்தின் காவலாளி. எப்படி நான் இந்த கூலரில் மாட்டிக்கொண்டிருப்பேன் என்று உங்களுக்கு தெரிகிறது. நான் சத்தமிட்டது உங்கள் காதில் விழுந்ததா என்று கேட்கிறார். இல்லை இல்லை, இந்த நிறுவனத்தில் எனக்கு காலையிலும் மாலையிலும் தவறாது வணக்கம் வைக்கும் ஒரு சில ஊழியர்களும் நீங்களும் ஒருவர். காலையில் நீங்கள் வணக்கம் வைத்தீர்கள், மாலை வணக்கம் வைத்துவிட்டு செல்லவே இல்லை. அதனால் நான் ஒரு முறை சுற்றி பார்ப்பதற்காக உள்ளே வந்து நீங்கள் இருக்கிறீரா என்று உங்கள் சத்தம் கேட்டு நான் திறந்து விட்டேன் என்று குறிப்பிடுகிறார். நமக்கு மேலே பணியாற்றும் ஊழியர்களை மட்டுமல்ல, சக ஊழியர்களையும் கடைநிலை ஊழியர்களையும் மதித்து மரியாதை செலுத்தி அன்பு செலுத்தி வணக்கம் செலுத்தி வந்தால் அதற்குரிய ஆளுமை பண்பும் வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும். சுயமரியாதை என்பது நான் யாருக்கும் தாழ்ந்தவன் அல்ல, யாரையும் தாழ்த்துபவன் அல்ல, நான் யாருக்கும் அடிமையும் அல்ல, யாரையும் அடிமைப்படுத்துவோனும் அல்ல என்பதுதான் சுயமரியாதை. நமக்கு பிறரிடமிருந்து என்ன மரியாதை எதிர்பார்க்கிறோமோ அதே மரியாதையை நாமும் பிறருக்கு கொடுத்து பழகுவோம். நன்றி, வணக்கம்.